வசனத்தை வாசிங்க. வெளிப்பாடு 9:6 வாசிங்க.
அந்நாட்களில் மனுஷர்கள் சாவை தேடியும் அதை காணாதிருப்பார்கள். சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். சாவோ அவர்களுக்கு விலகி ஓடிப்போம்.
இந்த வசனம் பாருங்க, கொஞ்சம் பெக்குலியரா இருக்கும். இந்த வசனத்தை பாத்தீங்கன்னா, அந்நாட்களில் மனுஷர்கள் சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். இந்த வசனத்தை பாத்தீங்களா? எந்த காலத்திலாவது மனுஷன் சாக ஆசைப்படுவானா? மனுஷன் சாக ஆசைப்படுற காலம் இருக்கா? எந்த காலத்திலும் சாக ஆசை வராது. 94 வயசு 93 வயசு ஆனாலும் சாக ஆசை வராது. ஒருவேளை திடீர்னு அப்படியே மூச்செல்லாம் இழுத்து கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ஆக்சிஜன் எல்லாம் போட்டு, வயசானவங்களா இருந்தா காதுல போய் கேட்டு பாருங்களேன், ரொம்ப கஷ்டப்படுறீங்களே போயிட்டு வரீங்களான்னு. என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? நான் ஏன் போகணும், உன்னை வச்சு இத்தனை நாள் காப்பாத்துனதுக்கு என்ன வச்சு காப்பாத்துங்க, எப்படியாவது என்ன காப்பாத்துங்கம்பாங்க. ஏன்னா உயிராசங்கிறது என்ன செய்யுது? எல்லாருக்கும் இருக்கு, நிறைய பேருக்கு இருக்கு. சில நேரத்துல சகோதரிமார்கள் வீட்டுல கோபத்துல சொல்லுவாங்க, இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு பேசாம செத்து தொலைலாம்பாங்க. என்னைக்காவது கூப்பிட்டு பாருங்க அவங்கள, ஆசைப்படுறீங்களே வரீங்களா போலான்னு சொல்லி. வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? வரமாட்டாங்க. சும்மா அது சொன்ன உடனே சொல்லுவாங்க, நான் ஏன் சாகணும், நீங்க போன பிறகுதான் நான் போவேங்க. ஒரு சிலர்லாம் இல்ல, அது சும்மா சொல்றது. ஆனா சாகராசை யாருக்குமே வராது. நம்மள விடுங்க, உயிரினங்கள், சின்ன சின்ன உயிரினங்கள், எறும்பு எடுத்துக்கோங்க, எறும்பு கிட்ட போய் கை வச்சு பாருங்க, அது என்ன செய்யுது? உயிர் பயத்துல தப்பிச்சு ஓடுது. அப்ப உயிர்னு இருந்தா எல்லாருக்கும் என்ன இருக்கும்? அது ஆசை இருக்கும். ஆனா பைபிள் சொல்லுது, அந்நாட்களில் மனுஷர்கள் சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். என் நாட்களில், அங்க இருக்கிறது ஒரே ஒரு ஹிண்ட் தான் இருக்கு, எப்பன்னு அந்நாட்களில் அப்படின்னு இருக்கு. என் நாட்களில் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த வெளிப்படுத்தல் 9ஆம் அதிகாரம் நடைபெறுவது வருகைக்கு பிறகு, இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்கு பிறகு, சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு. சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு ஒரு உபத்திரவ காலம் ஒன்று வரும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த உபத்திரவ காலத்துல தான் மனுஷர்கள் சொல்லுவாங்களாம், சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்களா. ஏன் அப்படின்னு கேட்டா, இப்ப உங்களுக்கு இவ்வளவு காரியங்களையும் சொல்றோம், சபைகள்லையும் சொல்லிட்டு இருக்கிறோம், எல்லா சபைகள்லையும் அதை அனௌன்ஸ் பண்றாங்க, உங்களுக்கும் சொல்றோம். ஒரு மகா பெரிய உபத்திரவ காலம் வருது, பரிசுத்தமா இருங்க, உண்மையா இருங்க, தேவனை தேடுங்க, உலகத்தை வெறுங்க, சிலுவை எடுங்க, நடங்க, எல்லாம் சொல்றோம். ஆனால் ஒரு கூட்டம் இதுக்கு கண்டிப்பாக செவிசாய்க்காது. ஒரு கூட்டம் இது மண்டையில என்ன செய்யாது, ஏறாது. என்ன சொன்னாலும் சரி, எல்லா கூட்டத்திலும் இருக்கும். இயேசுநாதரே சொல்லிட்டாரு 50% தானமா. 2 பேர் இருப்பார்கள், ஒருவன் எடுத்துக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். 2 ஸ்திரீகள் மாவரைப்பார்கள், ஒருவன் எடுத்துக்கொள்ளப்படுவான், ஒருவன். 10 கன்னிகைகள் இருந்தார்கள், 5 பேர் புத்தி உள்ளவர்கள், 5 பேர். அப்ப தேவனுடைய கணக்குல எத்தனை பர்சன்ட் இருக்குது? 50% தான். கிறிஸ்தவங்கிட்ட இருக்கிற பிரச்சனையே அதான். எவன் போக மாட்டான்னு பாக்காதீங்க, நீங்க போவீங்களான்னு மட்டும் பாருங்க. ஏன்னா வேதம் சொல்லுது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். அப்ப என்ன ஆக போகுது? ஒரு 50% போகும். இப்ப இவ்வளவு சத்தியத்தை கொடுத்து ஒரு 50% தான் போக போகுது. அடுத்த 50% எங்க இருக்கும்? கைவிடப்பட்ட கூட்டமா இருக்கும். அந்நாட்களில் அவர்கள் தான் அந்த உபத்திரவ காலம் ஒன்று வரும். அன்னைக்கு தான் அவங்களுக்கு சத்தியம் தெரியும். இவ்வளத்தையும் சபையில சொன்னாங்களே, ஸ்பெஷல் மீட்டிங் வச்சு சொன்னாங்களே, இவ்வளவு காரியத்தையும் சொல்லி நம்ம மண்டையில ஏறலையே, நாம சரி வந்தா பாத்துக்கலாம், அதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லி கேஷுவலா விட்டுட்டோமே, இன்னைக்கு அந்த காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு என்ன தெரியும்? அந்த உபத்திரவ காலம் வரும்போது தெரியும். ஆனால் அந்நாட்கள்ல வேதம் சொல்லுது, அவர்கள் சாக வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் சாக முடியாதாமா. இதுக்கு 2 ரீசன். ஒன்று, ஆண்டவரே மரணத்துக்கான அதிகாரத்தை என்ன செய்யறாரு? தடுத்து நிறுத்துறாரு. அந்த உபத்திரவ காலத்துல சீக்கிரத்துல நீங்க என்ன செய்ய முடியாது? சாக முடியாது. ஒரு சிலர் தான் ரத்த சாட்சியா மரிப்பாங்க. மத்தவங்க எல்லாம் என்ன செய்ய முடியாதான்? சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். சாவு அவர்களுக்கு விலகி ஓடி போகும். எப்படி சாவு விலகி ஓடி போக போகுது? சாக விடாமல் எப்படி தடுத்து நிறுத்த போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு வசனம் இருக்கு. லேவியராகமத்தின் புஸ்தகத்துல 17ஆம் அதிகாரம் 11வது வசனம் சொல்லுது, மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது. எப்படி இருக்கு? மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது. ஒரு மனுஷனுடைய உயிர் எதுல இருக்குதா? ரத்தத்துல. என்ன ஆச்சரியம் தெரியுங்களா? இந்த வசனம் லேவியராகமம் கொடுக்கும்போது இன்னையில இருந்து ஏறக்குறைய ஒரு 4000 வருஷம் முன்னாடி அவங்க வனாந்திரத்துல, அந்த சீனாய் வனாந்திரத்துல அலைஞ்சிட்டு இருக்கும் போது நடக்கிற சம்பவம். அந்த வனாந்திரத்துல கர்த்தர் இந்த மெடிக்கல் காரியத்தை சொல்றாரு பாருங்க. ஒரு மனுஷனுடைய உயிரணுக்கள் எதுல இருக்கு? ரத்தத்துல இருக்கு. நம்ம இப்பதான் ஒரு 200-300 வருஷமா கண்டுபிடிச்சிருக்கிறோம் ரத்தத்துக்குள்ள உயிரணுக்கள் இருக்கு, வெள்ளை அணுக்கள், சிவப்பு அணுக்கள். அதுவும் இப்பதான் டெங்கு வந்த பிறகு பிளேட்லெட்ஸ் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி பிளேட்லெட்ஸ் யாருக்குமே தெரியாது. இப்பதான் பிளேட்லெட்ஸ் எல்லாம் தெரியுது. ஆனா 4000 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்றாரு, மனுஷனுடைய ரத்தத்துக்குள்ள என்ன இருக்குது? உயிரணுக்கள் இருக்குது அப்படின்னு. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, மனுஷனை சாக விடாம தடுத்து நிறுத்தக்கூடிய ஆர்டிபிஷியல் உயிரணுக்கள் இருக்கிற ஆர்டிபிஷியல் பிளட் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு பேர் ஆர்டிபிஷியல் பிளட் அப்படின்னு பேர். இந்த ஆர்டிபிஷியல் பிளட் ஏற்கனவே ஒரு 10 வருஷமாக ஆராய்ச்சியில் இருந்தது. இந்த ஆர்டிபிஷியல் பிளட்ல என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நம்ம தெரியும், நம்முடைய பிளட்ல ரொம்ப முக்கியமானது ரெண்டு இருக்குது, WBC, RBC, வெள்ளை அணுக்கள், சிவப்பு அணுக்கள். இங்க நிறைய நர்சஸ்லாம் டாக்டர்ஸ்லாம் இருப்பீங்க. உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரத்துல எதையும் நம்ம சொல்லிட முடியாது பாத்துங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், எல்லாம் டீடைலா தெரியும் தானே? சரி, ரொம்ப டீடைலா உங்களுக்கு சொல்ல வேண்டாம். அப்ப அந்த WBC நமக்கு எதுக்கு இருக்கு? எதிர்ப்பு சக்தி. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் மாதிரி ஏதாவது நமக்குள்ள கிருமி வந்துட்டா அவங்க உடனே என்ன பண்ணுவாங்க? நமக்கு தெரியப்படுத்துவாங்க. உடம்ப சூடாக்கி அந்தந்த கிருமிக்கு ஏற்ற மாதிரி சூடாக்கி விடுவாங்க. மலேரியா வந்து அதுக்கேற்ற மாதிரி சூடாக்குவாங்க, டைஃபாய்டு வந்து அதுக்கேற்ற மாதிரி சூடாக்குவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு பேராசிட்டமாலே டோலோ 650 போட்டு ஏதோ ஒண்ணு போட்ட உடனே ஒரு 3 மணி நேரத்துக்கு அவங்க மயக்கம் அடிச்சு தூங்கிடுவாங்க. உள்ள இருக்கிற WBC ஜுரம் இறங்கிருச்சு. இப்ப 3 மணி நேரம் கழிச்சு அவங்க மயக்கம் கழிச்சு எழுந்திருப்பாங்க. எழுந்திரிச்ச உடனே பார்த்தா அடடா கிருமி இன்னும் போல, இன்னும் பாடியில் தான் இருக்குதுன்னு திருப்பி சூடாக்கி விடுவாங்க. திருப்பி ஒரு டோலோ 650, திருப்பி தூங்குவாங்க. திருப்பி இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா ஜுரம் விட்டு விட்டு வருதும்பீங்க. அது விட்டு விட்டு வரல, உள்ள இருக்கு. அவரை நம்ம தூங்க வச்சு தூங்க வச்சு எழுந்து வச்சு எழுப்பி இருக்கிறோம். அப்புறம் ஒரு 4-5 நாள் இந்த வேலை நடக்கும். டாக்டர் போனோம்னா கேட்பாரு, என்னாச்சு? 5 நாளா ஜுரம். அடுத்த டாக்டர் கேட்பாரு, எப்படி வருது ஜுரம்? சாயங்காலத்துல வருதா, காலையில வருதா, விட்டு விட்டு வருதா அப்படிலாம் கேட்டு கடைசியா டாக்டர் டெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. என்ன டெஸ்ட்? பிளட் டெஸ்ட் பண்ணுங்க. அந்த பிளட் எடுக்கும்போது WBC காரங்க ஒரு இமெயில் அனுப்பி விடுவாங்க உங்களுக்கு. அந்த இமெயில அனுப்பி விடுவாங்க, உள்ளுக்குள்ள இந்த கிருமி இருக்கு அப்படின்னு. எடுத்து செக் பண்ண உடனே மலேரியா இருக்கு, டெங்கு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். இதுக்கு தான் யார் யூஸ் ஆகுறது? WBC, வெள்ளை அணுக்கள், எதிர்ப்பு சக்தி. ரெண்டாவது சிவப்பு அணுக்கள் இருக்கு. இது எதுக்கு? மூச்சை இழுத்தா கீழே வரைக்கும் போயிட்டு மேல வரைக்கும் வருது. ஆக்சிஜன் நம்ம பாடியில கடத்துறது யாருடைய வேலை தான்? RBC வேலை தான். கீழே நிக்கிற போது மூச்சை இழுக்கிறோம், கால் வரைக்கும் போயிட்டு எங்க செய்யுது? திருப்பி மேல ஆப்போசிட் எதிர்நீச்சல் போட்டு மேல வருது. இந்த எதிர்நீச்சல் போறதுக்கு யார் தான் காரணமா இருக்கிறது? இந்த சிவப்பு அணுக்கள் தான் காரணம். ரெண்டாவது சிவப்பு அணுக்களுடைய மிக முக்கியமான இன்னொரு வேலை இருக்கு, நல்ல வேலை. என்னன்னு கேட்டா கலர்.
நம்ம கலர் சொல்றோம்ல, செக்க சவேர், வெள்ளை வெள்ளையர், மாநிறம், சுண்டுனா ரத்தம், பார்க்கறதுக்கு ராஜா மாதிரி இருக்கிறார் மாப்பிள்ளை, இதெல்லாம் சொல்றோம்ல. அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா இவங்க தான், உள்ள இருக்கிற ஆர்பிசி தான். இவங்க எப்படி இருக்கிறாங்களோ அப்படித்தான் இருக்கும். எந்த விவரம் புரியாம மேல ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி பூசுறோம். எல்லாம் பூசி எப்படியாவது 8 வாரத்தில் சோப்பு அழகு அப்படிங்கிறான். வராது, வராது. எப்படி வரும்? எத்தியோப்பியன் தன் தோலை மாற்ற கூடுமோன்னு இருக்கு பைபிள்ல, மாத்த முடியாது தானே. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆர்டிபிஷியல் பிளட், உயிரணுக்கள், வெள்ளை அணுக்களுடைய உயிரணுக்களுடைய பிளட் இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. 2012 இஸ்ரவேலுக்கும் ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளுக்கும் நடந்த சண்டையில அடிப்பட்ட இஸ்ரவேல் ராணுவ வீரர்களுக்கு இந்த ஆர்டிபிஷியல் பிளட் ஏத்துனாங்க. இது எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிலிக்கான் பவுடர் மாதிரி இருக்கும். இந்த சிலிக்கான் பவுடர் மாதிரி இருக்கும். இது நீங்க பியூரிஃபைடு ட்ரிங்கிங் வாட்டர், சுத்திகரிக்கப்பட்டதான தண்ணியில நீங்களே கலந்து ஏத்திக்கலாம். எப்படிங்க பிளட்ல குரூப்லாம் இருக்குதே, A positive, B positive, A negative, B நெகட்டிவ்லாம் இருக்குதே, இது எப்படி நீங்க எல்லாருக்கும் ஏத்துவீங்கன்னா, இந்த ஓ பாசிட்டிவ்னு ஒரு குரூப் இருக்கு, அதுக்கு காமன் டோனார்னு பேரு. யாருக்கு வேணாலும் அர்ஜென்ட்டுக்கு என்ன செய்யலாம், ஏத்திக் கொள்ளலாம். அந்த மாதிரி தான் இது சிலிக்கான் பவுடர். எல்லா குரூப் காரங்களுக்கும் ஏத்தலாம். ஏத்திட்டு நீங்களே என்ன செய்யலாம், வீட்டிலே கூட ஏத்திக் கொள்ளலாம். 2012 நடந்ததான அந்த யுத்தத்துல இஸ்ரவேல் ராணுவ வீரர்களுக்கு இதை ஏத்துனாங்க. 72 மணி நேரம் உயிரோடு கூட இருந்தாங்க. 72 மணி நேரம் அவங்க உயிர் பாதுகாக்கப்பட்டது. அதுக்குள்ள அவங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பாதுகாத்துட்டாங்க. அப்படின்னா இது இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, 2020ல 2020ல எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் எமர்ஜென்சில ஐசியூ, சிசியூல இதை வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் உலகம் முழுக்க நடந்தாச்சு. இப்ப என்னத்துக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டா, உங்கள் உயிர் போகாமல் தடுத்து நிறுத்தக்கூடியதான ஆர்டிபிஷியல் பிளட் இப்ப ரெடியா இருக்குது. உயிரணுக்களோடயே இருக்குது, வெள்ளை அணுக்களோடயே இருக்கு, எல்லா குரூப்காரங்களுக்கும் இருக்கு. இது எங்க நடக்க போகுது, இதை வச்சு என்ன செய்ய போறாங்க அப்படின்னா, அந்திகிறிஸ்துவின் ஆட்சியில 3.5 ஆண்டு காலம் சித்திரவதை நடக்கும். அந்த சித்திரவதை காலத்துல உங்கள் உயிர் போக விடாமல் தடுத்து நிறுத்துவதற்கு தேவையான உபகரணங்கள். நம்ம இந்த மெடிக்கல் வளருது வளருதுன்னு சொல்றோம்ல, இந்த மெடிக்கலுடைய வளர்ச்சியோடைய ஒரே நோக்கம் என்னன்னா உங்கள் உயிரை தடுத்து காப்பாற்றுவது. அதானே மெடிக்கலுடைய வளர்ச்சி ஒண்ணுதானே, உயிரை என்ன செய்யறது, காப்பாத்துறது, உங்களை சாக விடாமல் தடுத்து நிறுத்துவது மருத்துவத்தினுடைய ஒரே நோக்கம். நான் சொல்றேன், உயிரை கொடுத்த ஆண்டவர் எடுக்கும் போது திருப்பி கொடுத்துடணும். உயிரை கொடுத்த ஆண்டவர் திருப்பி எடுக்கும் போது என்ன பண்ணிடணும், எடுத்து போது கொடுத்துடணும். கொடுக்கும் போது வாங்கிக்கிறோம், திருப்பி கேட்கும் போது கொடுக்க மாட்டோம். அங்கதான் பிரச்சனையே வருது. தேவன் ஒவ்வொருத்தருக்கும் இங்க பூமிக்கு வருவதற்கு ஒரு நேரம் வச்ச மாதிரி எடுக்கிறதுக்கு ஒரு நேரம் வச்சிருக்கிறார். அந்த நேரத்துல போகிறதா உங்களுக்கும் எனக்கும் நல்லது. எப்ப நாம அதை டிலே ஆக்குறோமோ ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய ஆத்மா பிரச்சனைக்குள்ளே கடந்து போகும். எசேக்கியா ராஜால ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கிற எத்தனையோ ராஜாக்களுக்கு அதான் பிரச்சனையே. எசேக்கியா ராஜா சாகும் போது செத்து இருந்தானா பிரச்சனையே இல்லை. அவன் 15 வருஷம் சேர்த்து கேட்டான் பாருங்க. அந்த 15 வருஷத்துல தான் அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், மனாசேன்னு ஒரு குழந்தை பிறக்கும். ரெண்டாவது, அந்த 15 வருஷத்துல தான் பாபிலோன் ராஜாக்களை கூட்டிட்டு வந்து சமஸ்த இஸ்ரவேலையும் சுத்தி காட்டுவான். கர்த்தர் சொல்வாரு, மொத்தம் பாபிலோனுக்கு போயிருப்பாரு, ஏன்னா நீ சுத்தி காட்டினால. இதெல்லாம் எப்ப நடக்கணும்? அந்த 15 வருஷத்துல நடக்கும். கர்த்தர் உயிரை எடுக்கும் போது கொடுப்பது நல்லது. நான் இப்படி சொன்னா உங்களுக்கு கொஞ்சம் கோவமா இருக்கும். கர்த்தர் நீடித்த ஆயுசு, நீடித்த ஆயுசுங்கிறது யார் யாருக்கு எவ்வளவு அவர் பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காரு. 70 நீடித்த ஆயுசுனா 70, 80னா 80, 65னா 65. இயேசுநாதர் 33ல போயிட்டாரு.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வச்சிருக்கிறார், அவ்வளவுதான். அந்தந்த காலத்துல போகிறது நல்லது. இந்த மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் என்ன செய்யும்னா, நான் குற்றமா சொல்லல, உங்களுடைய உயிரை தடுத்து நிறுத்தும், போக விடாமல். அதனுடைய விளைவு என்னன்னு கேட்டீங்கன்னா, கடைசியா மெடிசன்ல நீங்க வாழ தொடங்குவீங்க. காலையில 10 மாத்திரை, மத்தியானம் 10 மாத்திரை, நைட்டு மாத்திரை 10 மாத்திரை, இப்படி போட்டு இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கிறான். கடைசியில இவன் என்ன முடிவுக்கு வந்தான் தெரியுமா? செத்தா போதுங்கிற முடிவுக்கு அவனே வந்துருவான். அதான் உண்மை. இன்னைக்கு நிறைய பேர் சாக வேணாம் சாக வேணாம்னு மாத்திரையை போட்டு கடைசியில ஒவ்வொரு வாட்டி போடும்போது சொல்றான், இவ்வளவு மாத்திரையை போறதுக்கு பேசாம செத்து தொலைலாம் போல அப்படின்ற. அதான் இது, சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அந்த காலம் வந்துருச்சு. இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லயும் எல்லாரையும் பாருங்க, 40 வயசை தாண்டிடுச்சுன்னா அத்தனை பேரும் சாப்பிடும் போது படுக்க போகும்போது 2 மாத்திரையை போட்டு தான் படுக்கிறான். ஏதோ ஒண்ணு இருக்கு, சுகரோ பிபியோ ஏதோ ஒண்ணு கண்டிப்பா வந்துருச்சு. அப்ப கடைசி காலத்துல இந்த மருத்துவத்தினுடைய வேலை என்னன்னா, உங்க உயிரை சாக விடாமல் தடுத்து நிறுத்துவது. அதுதான் இப்ப நடக்குது. ஆனா பைபிள் இதைத்தான் சொல்லுது, உங்களை சாக விடாமல் தடுத்து நிறுத்துவார்கள், சாவோ அவர்களுக்கு விலகி ஓடி போகும். இதை நம்ம சரின்னு சொல்லி பழகிட்டோம். இதை சரின்னு சொல்லி பழகிட்டோம். நான் சொல்றேன், இது சரி அல்ல. தேவன் உங்கள் ஜீவனை எடுக்கும்போது கொடுப்பதுதான் நல்லது. ஆனால் தேவன் உங்களுக்கு கொடுத்த வேலையை செஞ்சு முடிச்ச பிறகு ஆட்டோமேட்டிக்கா உங்க ஜீவனை எடுத்துருவாரு. கொடுத்தவருக்கு அதை எடுக்கிற அதிகாரமும் இருக்கு. அப்படி போறது நல்லது. இல்ல போமாட்டேன் 10 வருஷம் கழிச்சு வரேன்னா அந்த 10 வருஷத்துக்குள்ள உங்க வாயாளர் ஒரு 100 தடவை சொல்ல வச்சிருவாரு, போயினா நல்லா இருக்குமே, செத்தா நல்லா இருக்குமே, அந்த ரேஞ்சு கொண்டு போயிருவாரு. அதெல்லாம் நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன், நிறைய ஊழியக்காரங்களை கூட பார்த்திருக்கிறேன். சிலர்லாம் போக விடாம எல்லாரும் சேர்ந்து ஜோம் பண்ணி விட்ட மாட்டோம் எங்க பாஸ்டர்ம்பா. கடைசியில் 4 வருஷம் கழிச்சு பாஸ்டர் சொல்லுவார், தயவு செஞ்சு விட்டுருங்கடா, நான் இதுக்கு மேல இருக்க மாட்டேன் பாரு. அந்த ரேஞ்சுக்கு கொண்டு போயிருவான். நிறைய பேருக்கு நடந்திருக்குது. இது முதலாவதாக சாக விடாமல் தடுத்து நிற்கிறது. இப்போ இன்னொன்னு கொண்டு வந்திருக்காங்க. நீங்க அடிக்கடி புக் எல்லாம் கூட படிப்பீங்க, பேப்பர்ல கூட பார்த்திருப்பீங்க. பிரெயின் டெட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மூளைச்சாவு. பாடி ஒர்க் ஆகும், மூளை மட்டும் என்ன செய்யறோம், செத்து போயிடும்னு சொல்லுவாங்க. இப்போ ஆர்டிபிஷியல் பிரெயின் கொண்டாந்துருக்காங்க. இதுக்கு பேர் ஆர்டிபிஷியல் பிரெயின். இந்த ஆர்டிபிஷியல் பிரெயினோட வந்து இதெல்லாம் மெமரி கார்டு. இங்க இருக்கு பாருங்க, இதெல்லாம் மெமரி கார்டு. இந்த இதெல்லாமே ஒயர், சிலிக்கான் ஒயர்ஸ், நரம்பு கிடையாது, சிலிக்கான் ஒயர். இதெல்லாமே வந்துட்டு மெமரி கார்ட்ஸ். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மூளைக்கும் நம்ம மூளையோட ரொம்ப முக்கியமான வேலை ரெண்டு தான். ஒன்னு கட்டளை கொடுக்கிறது, ஆர்டர் போடுது, டோட்டல் பாடிக்கும் ஆர்டர் போடும். ரெண்டாவது ஸ்டோரேஜ், மெமரி பவர். நமக்கு இந்த ரெண்டு வேலையும் தான் நம்ம மூளை செய்யுது. இது நம்ம மூளையை விட ஒரு 3 செகண்ட் லேட்டா வேலை செய்தான். இப்போ மத்தபடி எல்லாமே ஓகே. இது சோ மூளை சாவும் இல்லை, ஆர்டிபிஷியல் பிரெயின் வந்துருச்சு, ஆர்டிபிஷியல் பிளட் வந்துருச்சு. இப்போ என்ன இன்னைக்கு அளவுல நீங்க போய் பாத்தீங்கன்னா ஒரு மனித உறுப்பினுடைய எல்லாமே ஆர்டிபிஷியல் ரெடியா இருக்கு. டோட்டலா இன்னொரு ஆர்டிபிஷியல் மேனை உருவாக்க முடியும். அதையும் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. கடைசியா நான் அதுவும் உங்களுக்கு காட்டுவேன். இப்போ கர்த்தர் சொன்னபடி கடைசி காலத்தில் உங்களை சாக விடாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய, சாவோ விலகி ஓடி போகும் என்று சொல்லக்கூடிய இடம் இன்னைக்கு வந்துருச்சு பூமியில. இன்னைக்கு நீங்க பாக்குற ஆம்புலன்ஸ்ல இருந்து எல்லாமே அந்த வசனத்தினுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல். உங்களை சாக விடாமல் தடுத்து நிறுத்துவார்கள், சாவோ விலக்கி ஓடி போகும். முழுவதுமாக சாக விடாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய மருத்துவ உபகரணங்கள் வேர்ல்டு வைட் ரெடி, எல்லா நாட்டிலையும் ரெடி, எல்லாமே அட்வான்ஸ்டாக இருக்கிறது. சாவு விலகி ஓடி போக போகிறது. அந்த 7 ஆண்டு கால உபத்திரவ காலத்துல உங்களை சாக விடாமல் 100% தடுத்து நிறுத்துவார்கள். மரிச்சா ரத்த சாட்சியா தான் மரிக்கணும், இல்லைன்னா மரிக்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களை கொண்டு போறதுக்கான எல்லா உபகரணங்களும் இப்பொழுது தயாராக இருக்கிறது. இது முதலாவது.